அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்றது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்கறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துடுச்சு மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது எப்படி அந்த ஊரை என்னால் கிளம்பி வர முடியும் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்க வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக கூடாதுன்றதுக்காக தான் நான்